வெந்தயம் உளுந்தும் கலந்த களி வந்து இன்னைக்கு செய்ய போகிறோம். இது சாப்பிட்டோன்னா கர்ப்பப்பை சம்பந்தமான புற்றுநோய், மார்பக புற்றுநோய் எதுவுமே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராது. மாதவிலக்கு பிரச்சனை இருக்கவே இருக்காது. இதற்கு வெந்தயம், உளுந்து, பச்சரிசி, இட்லி அரிசி எல்லாமே எழுபத்தஞ்சு கிராம் சம அளவு எடுத்திருக்கிறேன். இரநூறு மில்லி நல்லெண்ணெய் இதுக்கு எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். நம்ம கிரைண்டரில் போட்டு இதை அரைச்சிக்கலாம். நான் இட்லி மாவு அரைக்கிற அன்னைக்கு நான் அந்த கிரைண்டரில் கடைசி போட்டு நான் அரைச்சி நான் இந்த களி செய்வேன். மாவை மிக்சியில் அரைச்சி நீங்கள் செய்யலாம். இந்த மாவுக்கு நான் அரை கிலோ கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மாவை போட்டு கிளறலாம். மாவு அரைச்சாச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். கொதிக்கிற கருப்பட்டி தண்ணியை ஒரு ஃபில்ட்ரு போட்டு நல்லா இருத்து திருப்பியும் நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நான் ஏற்கனவே இருத்து இப்போ ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ இதில் இந்த அரைச்ச மாவை சேர்த்து கிளற போகிறோம். சிம்மில் வச்சு கிளறலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு கூட கிளறலாம். இதை நல்லா கிளறி விடணும். இந்த களி செஞ்ச உடனே அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் நம்ம எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை நம்ம ஆற விட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி நம்ம காலையில் எடுத்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அடி கனமான பாத்திரத்தில் நம்ம வச்சு செய்யணும். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். கட்டிகள் வராமல் இருக்க ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா கிளறி விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. இருநூறு மில்லி இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி செய்வீங்க. கொஞ்சம் வேலை அதிகம்தான், ஆனாலும் நமக்கு இந்த களியை வந்து சாப்பிடும்போது கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த நோயும் வராது. பத்து நிமிஷம் இதை மூடி போட்டு மூடிடலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம இப்போ திறந்து பார்ப்போம். நல்ல வாசனையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு நோயுமே வராது. பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வயசுக்கு வந்த ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு இதை நம்ம கொடுக்கலாம். கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. எல்லாரும் எல்லா பெண்களும் கட்டாயம் சாப்பிடலாம். ஆண்களும் இதை சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ராஜி வீட்டு கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.